வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ இருக்கிறது எங்கே அப்படின்னா, அதாவது பவானிசாகர் டேமில் தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு 60 அடி 50 அடி பக்கம் கீழே குறைஞ்சாச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளார வந்துட்டு ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. மிகப்பெரிய கோட்டை, அது திப்பு சுல்தான் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதை இப்போ டணாய்க்கான் கோட்டைன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 வருடம் பழமையான ஒரு கோயில் அது. அந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். ஆனால் அது உள்ளே வந்து இப்போ சிலைகள்லாம் எதுவுமே இல்லை. அதையெல்லாம் எடுத்து வேறு பக்கம் மாற்றி கட்டிட்டதாக சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து கிட்டத்தட்ட 800 வருஷம் பழமையான கோயில். அங்கங்கே பழுதடைந்திருந்தாலும் இன்னுமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக உறுதியாக தண்ணிக்குள்ளே இருக்கிற போதுமே 120 அடி தண்ணி நிற்கிற போது முழுவதுமாக மூடிரு. அப்படி இருக்கிறப்பமே இன்னுமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த கோட்டையை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு. அது போக அடிஷ்னலாக இந்த வீடியோ இதில் வந்து நீங்கள் பார்க்குறக்கு அடுத்தவங்க சொல்ல கேளுங்க.
சிதிலடைஞ்சு சேதமடைஞ்சிருந்தாலும் கூட உள்ள வந்து கல் தூணெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் இங்கே வாங்க. தண்ணி வரதுக்குள்ள வாங்க. போட்டில் ஒரு நபருக்கு 300 ரூபா வாங்குறாங்க. டிராவல் பண்ணதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதில் போட்டு வந்து மோட்டர் போட்டும் இருக்கு, கை படகும் இருக்கு. நம்ம ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிட்டு வரலாம். மினிமம் 3 பேர் கூட்டிகிட்டு வராங்க. நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணால் 4 பேர் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே வந்தோம்னாக்கா சாப்பிட்றதுக்கு போண்டா, மீன் எல்லாமே போட்டு பொரிச்சு தராங்க. இது ஒரு நாள் நான் பிக்னிக்காக எடுத்துட்டு ஈரோடு மாவட்ட மக்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டக்காரெல்லாம் வந்து ஒரு நாள் இருந்துட்டு போகலாம். ரொம்ப நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைகளோட வாங்க, அவசியம். வரலாற்று சிறப்பு மிக்க இடம். குழந்தைகளோட வந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட நம்மளாம் ஒரு அத்தி வரதை பார்த்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் ஒரு டைம் தான் பார்க்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நன்றி. இதை வந்து நீங்கள் LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.
எல்லாம் நனைஞ்சு போச்சியா? ஆமா. ஆ ஆ. நான் ஒன்றும் போலீஸ் போகிறது. ம். எப்படி இருந்தாலும் சிபிஐ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. நிறைய வண்டி கூட. ம். ரூட்ல எத்தனை வண்டி வருது இல்லை, அதே தெரியுமில்ல.
அட எப்படி பார்த்தாலும் ஃபாரஸ்ட்காரங்க சுற்றிட்டு தான் இருக்கானுங்க.
ம்.
நான் அவனுக்கு போதாதா? எவனாவது போனதுக்கப்புறம் ஒன்றும் நடக்காது.
அவனுக்கு தெரியாம ஒண்ணும் நடக்காது. ஆ?
பிடபிள்யூடி ஆஃபீஸு கார்கானா எல்லாம் இருக்குது. இப்போ இதாக இங்கே சுற்றி வரும்ல, அந்த மேட்டுக்குள்ள தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. டேம் சுற்றி போட்டு போகிற பில்டிங் ஒன்று இருக்குது.
ம். இந்த வீட காது வியோ.
என்னடா பண்ணீங்க? 11 மணிக்கு போனதை கூட்டிட்டு வந்துட்டு ஏன்னா இப்படி பண்றீங்க?
ஷேர் பண்ணி குடிக்கணும்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கணும்னு அர்த்தம். ஒரு வாட்டர் பாட்டில் தான் இருக்குது.
இந்த பக்கம் தான் பெரிய ஆறு வரும்.
சரி சரிங்க.
இந்த கர்நாடகாவிலிருந்து அந்த பக்கம் மலைகள் இருக்கிற ஆறு பூராமே
மாயாறு தானே?
மாயாறு. அந்த மாயாருக்கு அந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா
ராஸ் பையனா? ராசோட பையனா?
நான் இதை பிடிச்சிட்டு நான் அப்படி மேலே போயிட்டு வந்துடுறேன்.